ஜெயம் ரவியோடைய நடிப்பில் சமீபத்தில் ரிலீஸ் ஆன படம் சைரன். இந்த படம் அவரது சொந்த தயாரிப்பு. பட் பெரிய அளவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த படத்தை எதிர்பார்த்தாங்க. இந்த படம் சரியாக போகலை அப்படிங்கிறத ஒரு வருத்தமான செய்தி. அனுபமா பரமேஸ்வரன், கீர்த்தி சுரேஷ் நடிச்சிருப்பாங்க. ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி இந்த படத்தை மல்டிபிள் லாங்குவேஜில் ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. ரணம் ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி இந்த படத்தை ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. வைபவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய படம் இது. இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஷெரீஃப் ஸ்கிரிப்ட் அண்ட் டைரக்ட் பண்ணியிருப்பார். எக்ஸலண்ட்டான ஒரு மூவி. நீங்கள் தேட்டரில் பார்க்கல அப்படின்னா ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ஓவர்சீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. இந்தியாவுக்குள்ளே வந்து ப்ரைம் ஸ்ட்ரீமிங் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. பத்தொம்போதாம் தேதி இந்த படம் ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. ஆஹாவில் வந்து பார்த்தீங்கன்னா யாவரும் நல்லவரே, சமுத்திரகனி நடிச்சு வெளியே வந்த படம். பெருசாக அந்த படம் போகலை. வர பத்தொம்போதாம் தேதி ஆஹாவில் ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. அடுத்த கம்மிங் சூன்லன்னு பார்க்கும்போது வெப்பம் குளிர் மழை. இந்த படத்தோடைய ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா தமிழ் இவங்க தான் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு பெருசாக படம் இந்த போகலை, பட் பெருசாக எதிர்பார்க்கப்பட்ட படம். அடுத்த வந்து ஹாட்ஸ்பாட். இந்த படம் வந்து ஓவர்சீஸில் சிம்பிளி சவுத் ரெண்டு கோட்டா கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. தேதி வந்துட்டு இன்னும் அறிவிக்கல. அநேகமாக அடுத்த வாரத்துக்கு வந்துட்டு இந்த படத்தை அறிவிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் படம் அதிகமாக இல்லை மற்ற ஓடிடி பிளாட்ஃபார்ம்லேயும் சரி. இவ்வளோ தான் இந்த வாரத்து படங்கள்.